அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறித்து பல்வேறு அவதூறுகளும் விமர்சனங்களும் சமூக வலைதளங்களில் வைக்கப்படுவது வழக்கம்தான். ஆனால் சமீபத்தில் ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, ஆடிட்டர் gurumoorthy அவர்களை அடிக்கடி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து சந்திக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குருமூர்த்திட்ட கேட்டதன் பேரில் தான், gurumoorthy அவருக்கு பரிந்துரை செய்த அடிப்படையில் தான் நாம் தமிழர் அப்படிங்கிற பெயரே நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஆடிட்டர் gurumoorthy தினத்தந்தி அந்த குழுமத்துக்கு ஆடிட்டராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் சிந்தனை கொண்டவர். அவரும் சோவும் பரிந்துரை பண்ணாங்க. அப்படி பரிந்துரை பண்ண அடிப்படையில் தான் இந்த நாம் தமிழங்கிற பேரு சிவந்தி ஆடிட்டர் விட்டு கொடுத்தாரு, இல்லைன்னா இது கிடைச்சிருக்காது அப்படிங்கிற தகவலை சொன்னாங்க. அப்போ நம்ம தரப்புல நம்ம விசாரிச்சு பார்த்தோம். ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம வந்து அவதூறு பரப்புறாங்க, விமர்சனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், அதுக்கான உண்மைத்தன்மையை எடுத்துரைக்கிறோம். ஆனால் இந்த விவகாரத்தில் முழுமையாக விசாரித்து பார்த்தபோது gurumoorthy அவர்களை சந்தித்தது உண்மையா இல்லையானா உண்மை. ஆனால் எதுக்காக சந்திச்சாங்க, ஏன் சந்திச்சாங்க, அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
துக்ளக்குடைய ஆசிரியராகவும் சோவால வளர்க்கப்பட்டவராகவும் வலதுசாரி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவராகவும் ஆடிட்டராகவும் இருக்கக்கூடிய gurumoorthy அவர்களை பார்த்தது உண்மை அப்படின்னு சொன்னேன். ஆனால் பார்த்தது உண்மைதான். ஆனால் பார்த்தது அண்ணன் சீமான் அவர்கள் இல்லை, தமிழ்நாட்டுடைய இன்றைய முதல்வர் திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதை நான் சொல்லல, குருமூர்த்தியே ஒரு காணொலியில பேட்டியில சொல்றாரு.
திரு கருணாநிதி அவர்களை விட ஸ்டாலின் பல விதங்களில் சரியாக இருக்கிறார்னு திரு குருமூர்த்தியே சொல்லியிருந்தார் என்னுடைய நேர்காணல்ல, முந்தைய நேர்காணல்ல.
எது எது ஆமா, அந்த நிலைமையில ரெண்டாயிரத்தி பதினாறுல கூறினார். ரெண்டாயிரத்தி பதினாறுல அதுக்கப்புறம் தனியா எங்கிட்ட வந்து பேசியதை நான் கூறக்கூடாது, தனியா எங்கிட்ட வந்து பேசியதை நான் கூறக்கூடாது. ஒரு மாற்றம் தெரிந்தது.
ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் ஸ்டாலின் வந்து என்னை பார்க்கும்போது சொன்னாரு, அதை இப்போ நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடந்து போறாரு. ஆனால் அந்த பின்னணி என்னன்னு விசாரிச்சு பார்க்கும் பொழுது அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி திமுக ஆட்சி இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு அதிமுக ஆட்சி. அந்த காலகட்டத்தில் கடந்த கால தவறுகளுக்கு நான் வருந்துறேன்னு சொல்லி இந்த சின்ன கவுண்டர் கிளைமாக்ஸில் வந்து வில்லன் எல்லார் காலையும் விழுற மாதிரி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லார் காலையும் விழுந்தார். கடந்த கால தவறுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், கடந்த கால தவறுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், எங்கள் அப்பா செய்த தவறுல வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லி நமக்கு நாமே நடைபயணம் போறாரு. அந்த காலகட்டத்தை தான் எப்படியாவது திமுக ஆட்சி வரவைப்பிற்காக ஆடிட்டர் குருமூர்த்தியை ஐயா ஸ்டாலின் சந்திச்சு பேசிக்காருன்னு சொல்லி ஸ்டாலின் பத்தி குருமூர்த்தியே சொல்லியிருக்காரு.
இந்த சந்திப்புல கருணாநிதி அவர்கள் அளவுக்கு நாங்கள் வந்து இந்த இந்துத்துவாவை, ஆர்எஸ்எஸ், பாஜகவை இழுக்க மாட்டோம், எங்களுக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வரணும், மற்றபடி என்னமோ பண்ணிட்டு போங்கயா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீலிங் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சு பேசி தங்களுக்கு வேலை பாருங்க, அவங்களுக்கு ஜெயலலிதா அவர்கள் மீது, ஜெயலலிதாவுக்கு நேரடியாக இவங்க மேல பெரிய பற்று கிடையாது. சோ இருக்கிற வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி வகைராக்களை கொண்டாடலை, பெருசா ஏத்துக்கல. அப்ப குருமூர்த்தியை பார்த்து தனக்காக ஒரு லாபியை பண்ண பார்த்திருக்காரு ஸ்டாலின் அப்படிங்கிற உண்மை வெளியே வந்திருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சி தலைமை சீமான் அவர்கள் குருமூர்த்தியை பார்த்தாரா அப்படின்னா, அண்ணன் சீமான்ட்டே நான் அதை கேட்டேன், அண்ணன் குருமூர்த்தியை நீங்க பார்த்துருக்கீங்களாண்ணே, நீங்களும் gurumoorthy அடிக்கடி சந்திச்சிங்களாமே, அடிக்கடி பேசிக்கலாமே, அவர் என்ன உங்க பாலிய நண்பரா, பள்ளி காலத்து தோழரா அப்படின்னு கேட்டபோது, gurumoorthy நான் டிவியில பார்த்திருக்கேன், சிவப்பா இருப்பாரு, ஆனா அவர் கட்டையா குட்டையா குண்டா ஒல்லியான்னு கூட எனக்கு தெரியாது. gurumoorthy சொல்லி நாம் தமிழங்கிற பேரு எனக்கு எதுக்கு வரணும், அது என் தாத்தங்கச்சி பேரனுக்கு வந்திருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் சந்திக்காத குருமூர்த்தியை எதற்காக சந்தித்ததாக சொல்லப்படணும்? முதல்ல நாம் தமிழர் அப்படிங்கிற பேருக்கும் குருமூர்த்திக்கு என்ன சம்பந்தம்? நாம் பாஜக, நாம் இந்து, நாம் வலதுசாரி, நாம் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு ஏதாவது பேர் வச்சா கூட, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தேசியம், இந்திய தேசியம் அப்படின்னு பேர் வச்சா கூட குரு குரு gurumoorthy வந்து அதுக்கு சொல்லுவார். தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டு விடுதலை புலிகளுடைய கொடி போலவே ஒரு கொடியை உருவாக்கி இடதுசாரி கருத்தியல்ல, பொதுவுடைமை கருத்தியலை, தமிழ் தேசிய கோட்பாட்டை, சமூக நீதி சாதி மறுப்பு கோட்பாட்டை முன் வச்சு ஒரு அரசு கட்சி உருவாக்கப்படுது. முழு சொல்ல போனா அந்த காலகட்டத்தில், இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கையை வடிவமைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரே ஒரு கோட்பாடு தான், தமிழீழ உணர்வாளர்களை ஒருங்கிணைக்கிற கோட்பாடு. தமிழில் உணர்வாளர்களை ஒருங்கிணைச்சு அதற்காக ஒரு இயக்கம் கட்டணும். சொல்லப்போனால் இயக்கம் கட்டணும் கூட இல்லை, தமிழீழத்துக்கு ஆதரவாக ஒரு கூட்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதா அண்ணன் சீமானுடைய ஆரம்ப கால நோக்கம். அந்த தமிழீழ உணர்வாளர்களை ஒருங்கிணைப்பதற்கு தமிழீழம் என்கிற கோட்பாட்டையே, தமிழீழங்கிற நாட்டையே ஏற்றுக்கொள்ளாத gurumoorthy பேர் வாங்கி தருவாரா? இன்னொன்று, அவர் ஏன் பேர் வாங்கி தரணும்? சீப்பா ஆதித்தனார் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்குறாரு. தொடங்கினவர் அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே அந்த இயக்கத்தை, அந்த பேரை அப்படியே விட்டுட்டு, அது பெரிய ஒரு பெரிய பேர் இயக்கமாக அவர் கட்டமைக்கல, ஒரு இயக்கமாக கட்டமைக்கிறாரு. அதை அப்படியே கைவிட்டுட்டு திமுக சரணடைஞ்சிறாரு, திமுக அவர் இணைஞ்சிறாரு. ஆனால் அந்த பேர் அப்படியே இருக்கு. எனக்கு பின்னால் விழுகிற தலைமுறை இந்த இயக்கத்தை எடுத்து நடத்தும். அவர் ஏன் அவர் வந்து அவர் ஏன் தலைமுறைனா அவருடைய மகனையோ பேரனையோ சொல்லலை, தமிழ் தலைமுறைன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ அன்னைக்கு வந்து தமிழ் உணர்வாளர்களை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. அந்த நேரத்தில் ஈழப்போர் முடிஞ்ச காலகட்டத்தில் தமிழீழம் உணர்வாளர்களை ஒருங்கிணைப்பதற்கு ஒரு அமைப்பாக நம்ம தரலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை, முதல்ல இந்த போர்க்குற்றம், இந்த இனப்படுகொலை குறித்து பேசுவதற்கு நாம மதுரையில் ஒரு கூட்டம் போடணும்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ ஐயா மணிவண்ணன் வீட்டில் அண்ணன் சீமான் அவர்கள், ஐயா மணிவண்ணன் அவர்கள், அண்ணன் அண்ணன் மணிசெந்தில் அவர்கள், அதே போல் வந்து வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் காமராஜ், இன்னைக்கு திமுக மாணவர் தலைவருடைய ராஜீவ்காந்தி, இவங்க எல்லாருமே கூடி பேசுறாங்க. அப்படி பேசும் பொழுது என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா ஐயா தோ பரமசிவன், அண்ணன் சீமானுடைய ஆசிரியர், பேராசிரியர் தோ பரமசிவன் தான் இந்த பேரை அண்ணன் சீமான்ட்ட சொல்லியிருக்காரு. அப்ப அந்த கூட்டத்தில் இருந்த எழுத்தாளர் காமராஜ் அவர்கள், பத்திரிகையாளர் காமராஜ் அவர்களும் இந்த இந்த கூட்டத்துக்கு அனுமதி வாங்க, இந்த நம்ம நாம் தமிழர்ங்கிற பேரை பயன்படுத்திக்கலாம், நாம் தமிழர் இயக்கம் அப்படிங்கிற இயக்கமாக கூட இல்லை, நாம் தமிழர் அப்படிங்கிற பேர்ல நம்ம அந்த இயக்கத்துக்கு அனுமதி வாங்குறதுக்கு, ஒரு காவல்துறை அனுமதி வாங்குறதுக்கு. ஆனால் காவல்துறை அனுமதி அந்த அருட்தெய்வம் கூட்டத்துக்கு வாங்கலை. ஏன்னா அனுமதி மறுக்கப்படுங்கிறனால அனுமதியே வாங்காம தான் கூட்டம் மாதிரி நடக்குது, நாம் தமிழர் அப்படிங்கிற பேரில் நடக்குது. அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு அங்கே கூடின கூட்டத்தை பார்த்துட்டு தமிழ்நாடு முழுக்க இதை விரிவடை செய்யும்னு சொல்லி அதுக்கப்புறம் தூத்துக்குடியில், அப்புறம் திருப்பூரில் இந்த கூட்டங்கள் விரிவடையுது. அப்போ திருப்பூரில் போகும்போது நாம் தமிழர்ங்கிற பேரில், அப்போ கொடியெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் கொடி அறிமுகம், இந்த கொடியில் நாம் தமிழர் கட்சியுடைய முதல் கொடி, இந்த கால் வந்து வெளியே இருக்கும் புலியோட கால், அந்த கொடியை தஞ்சாவூரில் அறிமுகம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு மதுரையில் மிகப்பெரிய மாநாடு போடலாம், இன எழுச்சி அரசியல் மாநாடு அப்படின்னு திட்டமிட்டு அப்போ நாம் தமிழர் இயக்கம் கட்சியாக மாறுது. அப்புறம் தான் கொடி உருவாகுது. அதுக்கு இடையில இந்த கட்சியை அறி நாம் தமிழர் இயக்கம் கட்சியாக மாறப்போது, கட்சியை அறிவிக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் ஐயா சிவந்தி ஆதித்தனார் இருக்கார் இல்லையா, அவருடைய சீப்பா ஆதித்தனாருடைய நினைவு நாள் வருது. அந்த நினைவு நாளுக்கு மாலை போட போன சீமான் அவர்கள் சிவந்தி ஆதித்தனாரை பார்த்து, சீப்பா ஆதித்தனுடைய மகன் சிவந்தி ஆதித்தனாரை பார்த்து, இந்த மாதிரி நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம், இது வந்து நம்ம ஐயா எடுத்துட்டு போன இயக்கம் தான், இந்த பேரை நான் வந்து தொடர்ந்து கொண்டு போறேன்னு இருக்காரு. தாராளமாக கொண்டு போங்க, எதுக்கு எதுக்கு ஏன்னா நீ அனுமதி கேட்குறீங்க, இது வந்து நல்ல உன் முயற்சிக்காக நல்ல நோக்கத்துக்காக நீங்கள் கொண்டு போறீங்க, இல்லை நாங்கள் எதுக்கு தடை சொல்ல போகிறோம், எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது ஒன்றும் அவங்க பேர் அவங்ககிட்ட இல்லை, அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியும் வைக்கல, இது ஒன்றும் சினிமா டைட்டில் கிடையாது ரிஜிஸ்டர் பண்ணி பதிவு பண்ணி வைக்கிறதுக்கு. ஒரு கட்சியை அவர் தொடங்குறாரு, இயக்கமாக நடத்துறாரு, அதுக்கப்புறம் அவரால் நடத்த முடியல, கால சூழல அவர் திமுக இணைஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் ஐம்பது ஆண்டு கழிச்சு அந்த பேரை இவர் எடுத்து நடத்துறாரு. இதுதான் நடந்த உண்மை. இதுல இதுல சிவந்தி ஆதித்தனார் அவர்கள்ட்ட அண்ணன் சீமான் அனுமதி கேட்காம இருந்திருந்தாலும் இந்த பேரு நாம் தமிழர் இருந்திருக்கும். ஒரு மரியாதை நிமித்தமாக அவங்க அப்பா இதை நடத்துறதுனால ஒரு மரியாதை நிமித்தமாக கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான் இதுல நடந்த விஷயம். இதுல குருமூர்த்தியோ சோவோ ஆர்எஸ்எஸோ இல்ல வலதுசாரி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட யாருடைய உதவியும் யாருடைய பரிந்துரையும் யாருடைய சிபாரிசும் இந்த பேருக்கு தேவை கிடையாது. ஏன்னா இந்த பேரு வலதுசாரி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நேர் எதிரான பேரு நாம் தமிழர் என்பது. gurumoorthy சொல்லி இல்ல சோ ராமசாமி சொல்லி ஆர்எஸ்எஸ் சொல்லி இந்த பேர் கிடைக்கல அப்படின்னா பாலசுப்ரமணிய ஆதித்தன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஃபேஸ்புக்ல பதிவு போட்டிருக்காரு. பாலசுப்ரமணிய ஆதித்தனே சொல்லிட்டாரு, இவர் வந்து ஆதித்தனார் குடும்பத்தை சார்ந்தவர், அவர் தான் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி வந்து சோவும் gurumoorthy வந்து எங்களுடைய சி சிவந்தி ஆதித்தனார்ட்ட கேட்டாங்க, அவர் கேட்டதன் அடிப்படையில் இந்த பேர் வந்து சீமானுக்கு கிடைச்சது அப்படின்னு பாலசுப்ரமணியம் ஆதித்தன் வந்து பதிவு போட்டிருக்காரு, அவர் சும்மா போடுவாரா அப்படின்னு கம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பாலசுப்ரமணிய ஆதித்தன் வேற, சீபா ஆதித்தனாருடைய சிவந்தி ஆதித்தனாருடைய வாரிசுல வந்த பாலசுப்ரமணிய ஆதித்தன் வேற. அவர் தந்தி டிவியோட பாலசுப்ரமணிய ஆதித்தன். இந்த ஃபேஸ்புக்கில் கம்பு சுத்துற பாலசுப்ரமணிய ஆதித்தன் மதுரையில் கூடிய ஸ்கின் டாக்டர். மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் ஒரு ஒரு மருத்துவமனை வச்சிருக்காரு. இவர் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில் இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய தொழில் நிமித்தமாக அவர் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய முரண்பட்டு வெளியேறாரு. வெளியேறினவர் எதையாவது விமர்சனம் பண்ணணுங்கிறதுக்காக இப்போ பல பேர் ஓலா கேப் ஓட்டுறாங்க இல்லையா, அது மாதிரி அவரு ஒரு கேப்பை ஓட்டிருக்காப்புல. சோவும் குருமூர்த்தின்னு சொல்லித்தான் இந்த ஃபோட்டோவை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன்னு ஒருத்தன் சொல்கிற மாதிரி, இந்த ஹார்ட் டிஸ்கை நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு ஒருத்தன் சொல்கிற மாதிரி, நான் தான் ஈழத்துக்கு சீமான் அனுப்பிச்சு விட்டேன், எட்டு நிமிஷம் தான் பார்த்தாரு, பத்து நிமிஷம் தான் பார்த்தாரு, ஏழு நாள் இருந்தார், பத்து நாள் இருந்தார், ஏழு மாதம் இருந்தார் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு கதை சொல்கிற மாதிரி இந்த பாலசுப்ரமணிய ஆதித்தங்கிற பேரில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவர் நேரடியாக சிவந்தி ஆதித்தன் சீப்பா ஆதித்தனாருடைய குடும்பத்துக்கு சம்பந்தம் கிடையாது. தூரத்து சொந்தம்னு அவர் சொல்லிக்குவார், அந்த சமூகத்தை சார்ந்தவர், அவர் பேர் ஆதித்தன். அதனால் அவர் வந்து இந்த இந்த பாலசுப்ரமணிய ஆதித்தன் சொல்லி இந்த தந்தி டிவியுடைய பாலசுப்ரமணிய ஆதித்தன் இந்த ஃபேஸ்புக்கில் போட்ட பாலசுப்ரமணிய ஆதித்தன் கிடையாது. ஃபேஸ்புக்கில் பதிவு போடுற பாலசுப்ரமணிய ஆதித்தன் அந்த ஆதித்தன் கிடையாது. இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அவரே சொல்லிட்டாரு, ஐயாவே சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரி இவங்க கம்பு சுத்துறாங்க. அப்போ இதில் மிக முக்கியமாக புரிஞ்சுக்கணும்னா, ஒரு தமிழன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான், தமிழருக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழருக்கு தமிழரை ஒருங்கிணைக்க கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நாம் தமிழர்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு இந்த பேரை உருவாக்க சொந்த புத்தியோ சுய புத்தியோ இருக்காது. இது ஒரு ஆரியருக்கு தான் இருக்கும், ஒரு பிராமணருக்கு தான் இருக்கும். அவங்க லாபி பண்ணி இந்த பேரை வாங்கி கொடுத்துருக்கான்னு சொல்வது தமிழர்களை இழிவுபடுத்துவது, தமிழர்களை அசிங்கப்படுத்துவது. அது என்ன சொல்லப்போனால் gurumoorthy, இந்த சோ ராமசாமிலாம் தமிழ்நாட்டில் பல பேருக்கு தெரியாது. மொத்தமே அவங்க ஒரு ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் பேர் தான் அவங்க பேரே தெரியும். அரசியலில் ரொம்ப தீவிரமான அரசியல் நபர்களுக்கு தான் குருமூர்த்தினா யாரு, சோ கூட படத்தை நடிச்சிருக்காரு அவருக்கு தெரியும். இந்த ஆடிட்டர் gurumoorthy தான் திமுக காரன் சொல்லி சொல்லித்தான் குருமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காருங்கிற விஷயமே வெளியே தெரியும். அவருக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நேரடியான எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க ஒரு லாபி பண்றதா நினைச்சுக்கிட்டு அவர்கள் பெயரை வெளியே கொண்டு வருவதே இந்த திராவிட கும்பல் தான். சொல்லப்போனால் இந்த திராவிட கும்பல் தான் இந்த gurumoorthy, இந்த சோ இவர்களோடு மறைமுகமான கள்ள கூட்டணி வச்சிருப்பான். இந்த கள்ள கூட்டணி வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக gurumoorthy சோ அப்படின்னு சோ காட்டுற வேலையை காட்டுறது இந்த திராவிட கும்பல் தான். இவர்கள் வந்து அண்ணன் சீமான ஆர்எஸ்எஸ் கைகூலின்றான். முத முதல்ல ஆர்எஸ்எஸ் இயக்கம் ஒரு சமூக நீதி இயக்கம்னு சொல்லி முரசொலியில எழுதின கும்பல் இந்த திராவிட கும்பல்.
குஜராத் கலவரத்தை அது அந்த மாநிலத்துடைய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, நான் எப்படி தலையிட முடியும்னு சொன்னது இந்த திராவிட கும்பல். முத முதல்ல தமிழ்நாட்டில் இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லி சட்டசபையில் சொன்ன கும்பல் இந்த திராவிட கும்பல். ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு சொல்லி வாஜ்பாயை சொன்னது இந்த கேவலப்பட்ட கும்பல். அதே போல ஹெச் ராஜாவையும் சி பி ராதாகிருஷ்ணனையும் சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் அனுப்பிச்சு நேர்மையின் சிகரம் ஐயா நல்ல கண்ணுவை தோக்கடிச்ச கும்பல் இந்த திராவிட கும்பல். ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் அப்படின்னு சென்னை விதி ஃபார்ட்டி ஒன்னை பயன்படுத்தி ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி மறுத்த அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாம கோவை உள்ளிட்ட தமிழ்நாட்டு பல்வேறு சிறைகளில் இருபத்தஞ்சு வருஷமாக வாடிக்கொண்டிருக்கிற இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்தால் இங்க இருக்கிற இந்து தலைவர்களுக்கு பாதிப்புன்னு சொன்ன இந்த திமுக ஆர்எஸ்எஸ் கைகூலி கிடையாது. இந்த திமுக ஆர்எஸ்எஸ்க்கு உடன்பட்டவர்கள் கிடையாது. இவர்கள் சோ gurumoorthy வகைராக்கள் கிடையாது. ஆனா அந்த சிறையில இருந்து இறந்து போன பாட்ஷா பாயை தன்னுடைய அப்பா பாட்ஷான்னு சொல்றான் சீமான் ஆர்எஸ்எஸ் கைகூலி. இன்னமும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறு மாதிரி நாம் தமிழ் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் இருந்தேன். என்ன டீ குய் வாங்கி கொடுக்க போனியா, தண்ணி கண் போட போனியா, என்னைய ஆளாளுக்கு நாம் தமிழ் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் இருந்தேன்னா என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல ஆரம்பிச்சதுல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தாறு ஆரம்பிச்சதா இல்லை ரெண்டா ஆயிரத்தி எழுநூறு காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த கட்சியை அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது நானும் ஒரு முதன் தளபதியாக இருந்தேன். அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது நான் சொல்லி தான் அந்த கட்சி ஆரம்பித்தார். நான் உட்பட சீமான் போன்றவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது, நீ உட்பட சீமான் போன்றவர்கள், நானும் சீமானும் சேர்ந்து கட்சி ஆரம்பிக்கும் போது ஒருத்தன், சீமானும் நானும் காரிலே பயணிக்கும் போது ஒருத்தன், சீமான் இந்த பேரை நான் தான் சொன்னேன் ஒருத்தன், சீமான் இந்த பேரை என் நண்பர் தான் சொன்னார் ஒருத்தன். நாங்கள் எல்லாரும் கூடி மணிவண்ணன் ஐயா எல்லாம் பேசும்போது சீமான ஒரு பேச்சலராக வச்சுலாம் முடிவு பண்ணோம். எவ்வளவு வன்மம்டா உங்களுக்கு. அவருக்கு அன்னைக்கு தமிழீழம் சென்று வந்த பிறகு ஒரு பெரிய தமிழ்நாடு மக்கள்கிட்ட ஒரு ஈர்ப்பு இருந்தது. அங்க நடந்த செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் கடத்தினார். தொடர்ச்சியா சிறைப்பட்டார். யாருப்பா அந்த சீமான் தொடர்ச்சியா பிடிச்சி கலைஞர் கருணாநிதி உள்ள போறாரு, யார் இவரு, டைரக்டர்னு சொல்றாங்களே, என்ன என்ன பேசினாரு அப்படின்னு மக்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறான். ஓ, தமிழீழம் குறித்து பேசினாரா, பிரபாகரன் அண்ணன்னாரா, ஈழத்தில் அப்படி நடக்குதா அப்படின்னு மக்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறான். தேர்தல் காலத்துல காங்கிரஸுக்கு எதிராக வெடிகுண்டா வெடிச்சு செதறன மாதிரி பேசினாரு. அதுல தொடர்ச்சியா அவருக்கு வந்து வழக்கல் வந்தது. அதனால மக்கள் அவர் பக்கம் திரும்பினா. தமிழீழம் குறித்து தனித்தனியாக இருந்த இளைஞர்கள், முத்துக்குமாருடைய மரணத்துக்கு பிறந்த எழுச்சி, தமிழில இனப்படுகொலையில் இருந்த துயரத்தை பார்த்த ஒரு எழுச்சி அன்னைக்கு ஒரு பெரிய அலை தமிழ்நாட்டில் இருந்தது. அப்போ இதை வந்து சீமான் வழிநடத்தினா சரியா இருக்குன்னு சொல்லி மணிவண்ணன் போன்றவர்கள் தான் முடிவெடுக்கிறாங்க. மணிவண்ணன் போன்றவர்கள், அண்ணன் நெல்லை சிவகுமார் போன்றவர்கள், ஐயா தடா சந்திரசேகர் போன்றவர்கள்லாம் முடிவெடுத்து சொல்றாங்க, நீங்க முன்னெடுத்து கொண்டு போங்க தம்பி, உங்களுக்கு பின்னாடி நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் தான் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையேற்று இந்த இயக்கத்தை வழி நடத்தலாம், நாம ஒரு இயக்கமா மாறலாம். அண்ணன் சீமான் சொல்றாங்க, நான் கனவுல கூட நினைக்கல, நான் ஒரு இயக்கம் கட்டுவேன், நான் ஒரு கட்சி கட்டுவேன், நான் தேர்தலை போட்டியிடுவேன், நான் ஒரு அரசு கட்சி தலைவராக மாறுவேன், நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. படம் எடுக்கணும், அதுல தமிழ் கருத்துக்களை நல்ல கருத்துக்களை விதைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய நோக்கம். அரசியல் என்பது என் வாழ்நாளா சத்தியமா நினைக்கல, இந்த இடத்துக்கு நீ நகர்த்தினது ஈழ போர் தாங்கிறார்.
அப்போ ஒரு ஒரு இன்சிடென்ட்ல, ஒரு ஆக்சிடென்ட்ல தான் நாம் தமிழ் கட்சி உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ எப்படி பெரியார் வந்து ஒரு கல்யாணம் பண்ணி திராவிட தேர்தல் பாதை திருடர் பாதை என்று இருந்த கும்பல் பெரியாருடைய கல்யாணத்துல கல்யாணம் பண்ணாங்களோ, சரி கல்யாணத்துல கட்சி ஆரம்பிச்சாங்களோ, அது கல்யாணத்தில் ஆரம்பிச்ச கட்சி திமுக. இது இனப்படுகொலையில் ஆரம்பிச்ச கட்சி. கல்யாணத்தில் ஆரம்பிச்ச கட்சிக்கே இவ்வளவு இருக்கும்னா இனப்படுகொலையில வழியில் ஆரம்பிச்ச கட்சிக்கு எவ்வளவு இருக்கும்? குருமூர்த்தியை சந்திச்சாரு, குருமூர்த்தியை சந்திச்சாரு சீமான்ன்றாங்க. சந்திக்காத குருமூர்த்தியை. சரி, தொடர்ச்சியா சீமானை நோக்கி குருமூர்த்தியை சந்திச்சிங்க, குருமூர்த்தி சந்திச்சிங்க கேட்குறீங்களே, ஒன்று சீமான்றது கேட்கணும், குருமூர்த்தி சந்திச்சிங்க நான் அவர் இல்லம்பாரு. இல்லை குருமூர்த்தியை கேட்கணும், நீங்கள் சீமானை சந்திச்சிங்களா, சீமானுக்கு நீங்கள் தான் நாம் தமிழர் பேர் வாங்கி கொடுத்து, அவர் தான் அவைலபிளாக தான் இருக்கார், அவரும் சென்னைக்குள்ள தான் இருக்காரு. ஒரு ஃபோனை போட்டு இந்த நியூஸ் எய்ட்டீன் கார்த்திகை செல்வன், இந்த புதிய தலைமுறை கார்த்திகேயன், இந்த தந்தி டிவி பெராமகன் ஹரி, அதே போல் நம்ம மரியாதைக்குரிய அண்ணன் சன் நியூஸ் குணசேகரன், ஒரு ஃபோன் போட்டு கேட்க வேண்டியதானே, ஏங்க நீங்கள் வந்து இந்த சீமான்னு ஒருத்தர் இருக்கார, அவரை பார்த்தீங்களா இல்லையா, இந்த கட்சி பேரை நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா, இது சிவந்தியாத்திர கொடுத்த கட்சி தானா? இல்லை, சிவந்தியாத்தினார் குடும்பத்தில் பல பேர் இருக்காங்களா, ஐயா செத்து போயிட்டாங்க, சிவந்தியாத்தினார் ஐயா ரெண்டாயிரத்தி பதிமூணு செத்துட்டாங்க, ஐயாவோட பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்டுக்கலாமே. இந்த பேரை வந்து உங்கள் அப்பா கிட்ட வரும்போது கேட்கும்போது குருமூர்த்தியும் சோ ராமசாமி இருந்தாங்களா, அவங்க பரிந்துரையின் பேர் தான் நாம் தமிழர் பேர் கொடுக்கப்பட்டுச்சா? எது எல்லாமே ஃபேக்ட் செக் பண்ணுறீங்களாப்பா, இதை கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணலாமே. அண்ணன் சீமான் குருமூர்த்தியை பார்த்தாரு, குருமூர்த்தியை பார்த்தாருன்றாங்க. இங்க குருமூர்த்தி மட்டும் இல்லை, நேற்று வெங்கையா நாயுடு பிள்ளைகளுக்கு மகளுக்கோ மகளுக்கோ கல்யாணம், மொத்த குடும்பமும் போயிருக்கு. திமுக கட்சிக்காக உழைச்சி ஓடாதேஞ்சி அந்த கட்சிக்காகவே ஓட்டு போட்டு கட்சிக்காகவே தேர்தல் பணி செய்யக்கூடிய எவன் கல்யாணத்துக்கும் போக மாட்டாங்க. ஆனால் மொத்த குடும்பமும் நல்லா பட்டு வெட்டி கட்டி மைனர் மாதிரி போறாப்புல, தலை தலைன்னு போறாப்புல தமிழ்நாடு முதலமைச்சர். அது இனப்பாசம், மனவாடு. உங்களுடைய திராவிட பற்ற, உங்கள் ஓங்கோல் பற்ற, தெலுங்கு பற்ற நான் மதிக்கிறேன். உண்மையிலே உங்களுடைய மொழி பற்றும் இனப்பற்றும் தமிழருக்கு வேணும் நாங்கள் விரும்புகிறோம். அதே போல் ராஜ்நாத் சிங் வரும்போது ராஜ்நாத் சிங் வந்து நாணயத்தை வெளியிடுறாங்க, கலைஞருடைய நாணயத்தை. நாணயமே இல்லாதவர், ஆனால் நாணயத்தை வெளியிடுறாங்க. அதெல்லாம் பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. ஆனால் அது நடக்குது, நடந்ததை பேச மாட்டான். இங்க நடக்கலை, நடக்காத பேசுவான். ஏன்னா திராவிடன் எது செஞ்சாலும் சரி, தமிழை செய்யலைனாலும் அது தப்பு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.